ஹாய் குட்டீஸ், நாம் இப்போ வான் சிறப்புடைய, வான் சிறப்புன்னு என்ன? மழை, மழையினுடைய சிறப்புகளை பற்றி பார்த்துக்கிட்டே வர்றோம். அதில் இப்போ நாம் 9வது பாடலை பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். வானம் வழங்கலைன்னா என்னத்தை வழங்கலை? மழையை. வானம் மழையை நமக்கு கொடுக்கலன்னா, மேகத்திலிருந்து தானே மழை வருது, அதனால அந்த மழை நமக்கு கிடைக்கலன்னா என்ன நடக்கும்? இந்த வியன் உலகம், இந்த உலகத்துல தானம் தவம் இரண்டும் தங்கா அப்படின்னா, தானம் நிறைய பேர் தவம் செய்யறாங்க இல்லையா? அப்புறம் ரொம்ப செல்வந்தர்கள், அதாவது பணக்கார ரிச் பீப்புளெலாம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் சிரமத்துல இருக்கிறவங்களுக்கு, எளியவர்களுக்கெல்லாம் உணவு, உடை அதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா? அப்பனா அது தானம். ஒருத்தருக்கு நாம இல்லாதவங்களுக்கு ஒன்று கொடுக்குறோம்னா அது பேர் தானம். தவம், தவம்னா வழிபாடு, இறைவனை நோக்கிய வழிபாடுகள். எங்க இப்போ முனிவர்கள், ரிஷிகள் இவங்கெல்லாம் போய் எங்கேயாவது உட்காந்து தவம் பண்றாங்க இல்லையா? அந்த தானம் தவம் இதெல்லாம் ரொம்ப புண்ணியங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அந்த புண்ணியமான விஷயங்களை நாம செய்யணும்னா கூட நமக்கு என்ன வேணும்? மழை, தண்ணி வேணும். தண்ணி கிடைச்சாதான் நம்ம எல்லாம் நல்லா இருப்போம், சிறப்பாக இருப்போம். கொஞ்சோண்டு இருக்கிறது பேர் தண்ணி, நிறைய வர்றதுக்கு பேர் மழை. ஆற்றுல மழை ரொம்ப வருதுன்னா அப்போ என்ன பண்ணுவோம்? அது பேர் வெள்ளம் சொல்லுவோம். ஆற்றுல வெள்ளம் வருது. கொஞ்சமாக தண்ணி போயிட்டு இருந்தால் அது ஆறுன்னு சொல்கிறோம். திடீர்னு நிறைய மழை தண்ணி வந்துருச்சுன்னா அதுக்கு பேர் வெள்ளம். அப்போ யாரால வெள்ளம் வருது? மழையால் தான் வெள்ளம் வருது. நிறைய தண்ணி நம்மளுக்கு கிடைச்சாதான் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். அந்த தண்ணியெல்லாம் கடலுக்கு போச்சுன்னா கடல் நல்லா இருக்கும். தெய்வங்கள், பூஜைகள், வழிபாடுகள்லாம் நடக்கும். இப்போனா எல்லாத்துக்கும் மழை ரொம்ப முக்கியம். மழை ரொம்ப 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 முக்கியம். நாம் புண்ணியம் செய்யக்கூடியவர்களாக, நல்லவர்களாக நாம் இருக்கிறதுக்கு கூட மழை ரொம்ப முக்கியன்றதை நம்ம திருவள்ளுவர் தாத்தா சொல்கிறாங்க. சரியா? ஓகே.